இந்திய சினிமாவின் முதல் ஹீரோயின், தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் இந்தியர் என பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரியாக இருந்து வந்த தேவிகா ராணி தனது அற்புத நடிப்பால் ரசிகர்களின் மனங்களிலும் குடி புகுந்திருக்கிறார். இந்திய சினிமாவில் தேவிகா என்ற பெயரில் பல நடிகைகள் வெவ்வேறு காலகட்டங்களால் இருந்துள்ளார்கள். ஆனால் இந்திய சினிமாவுக்கே முதல் ஹீரோயின் என்ற பெருமை பெற்றவர் தேவிகா ராணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை ஹீரோயின் ஆகிய கோலாச்சிய இவர் சைலண்ட் படங்களில் இருந்து கதாநாயகியாக நடித்து வருகிறார். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். தனது ஒன்பதாவது வயதிலேயே பிரிட்டனுக்கு படிப்புக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு கல்லூரி படிப்பு வரை படித்து முடித்த தேவிகா ராணி இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் ஹிமான்ஷு ராய் என்பவரை சந்திக்கிறார். இருவருக்கும் காதல் பற்றி கொள்ள திருமணம் செய்து கொள்கிறார்கள். ராய் உருவாக்கிய சைலண்ட் படத்தில் உதவியாளராக பணியாற்றினார் தேவிகா ராணி. பின்னர் இருவரும் பெர்லினின் சினிமா பற்றி படிப்பை பயின்றார்கள். முதல் ஹீரோயின். ஒரே நேரத்தில் ஆங்கிலம், தமிழ் மொழிகளில் உருவான கர்மா என்ற படத்தில் தேவிகா ராணியை ஹீரோயினாக நடிக்க வைத்தார் ஹிமான்ஷு ராய். இந்திய சினிமாவில் பெண் கதாபாத்திரம் தோன்றியது இந்த படத்தில்தான் என கூறப்படுகிறது. இங்கிலாந்தில் பிரீமியர் செய்யப்பட்ட படம் இந்தியாவில் தோல்வியை தழுவியது. முதல் ஹீரோயினாக நடித்த படத்திலேயே மிக நீண்ட லிப்லாக் முத்தக்காட்சியில் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார் தேவிகா ராணி. பின்னர் பம்போ சென்ற இந்த நட்சத்திர ஜோடிகள் பாம்பே டாக்கீஸ் என்ற பெயரில் ஸ்டூடியோ ஒன்றை நிறுவியது. தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் வரை திரைப்படங்களில் நடித்தார் தேவிகா ராணி. அந்த காலகட்டத்தில் அசோக்குமாருடன் இவர் இணைந்து நடித்த படங்கள் பரவலாக பேசப்பட்டது. இந்தியா முழுவதும் பிரபலமான ஜோடிகளாக இவர்கள் மாறினார்கள். கணவர் ஹிமான்ஷு ராய் இறப்புக்கு பின்னர் கணவரின் சகாக்களுடன் இணைந்து திரைப்படங்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டார் தேவிகா ராணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகினார். இவர் தயாரித்த படங்கள் தோல்வியை தழுவதும் சராசரி வசூலை பெறுவதுமாக இருந்தது. பின்னர் திரைப்பட தயாரிப்பையும் நிறுத்திவிட்டு ரஷ்யாவை சேர்ந்த பெயிண்டரான ஸ்வெடாஸ்லாவ் ரோரிச் என்பவரை திருமணம் செய்து கொண்டு பெங்களூருவில் செட்டிலானார். நடிகையாக இருந்தபோது ரொமான்ஸ், டிராமா படங்களில் தோன்றி அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவராக இருந்துள்ளார். இந்திய அரசின் ஊரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது மற்றும் பத்மஸ்ரீ விருது வழங்கி தேவிகா ராணி கௌரவிக்கப்பட்டார். நடிகையாக மட்டுமில்லாமல் ஃபேஷன் டிசைனராகவும் இவர் இருந்துள்ளார். அத்துடன் தாதா சாஹேப் விருது வென்ற முதல் இந்திய பெண் என்ற பெருமையும் பெற்றவராக உள்ளார். இவரது உருவம் பொருந்திய ஸ்டாம்புகளும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் இந்திய அரசால் வெளியிடப்பட்டது. இந்திய சினிமாவின் பெண்களுக்கான என்ட்ரியாக இருந்துள்ள தேவிகா ராணியின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் இன்று. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.